நல்ல வார்த்தை கேட்டு உங்களுக்காக வந்திருக்கீங்க. நல்ல வார்த்தை உங்களுக்கு வருமானத்துக்கும் கேட்டு வந்திருக்கீங்க. உங்க தொழிலில் மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. வருமானமே சுத்தமா இல்லையா? கடல்ல நிக்கிறோம். எங்களுக்கு முதல்ல அதை சரியாகி கொடுத்துட்டு வந்து சரியாகி கொடுத்துருவோமா? பிள்ளைகளுக்கும் உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கு. பிள்ளை நம்ம பேச்சை கேட்கணும், மாற்றி கொடுத்துருவோமா? வருமானத்துல உட்கார வச்சு கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்தா அந்த அப்படம் மறந்துட மாட்டீங்களே. உங்களுக்கு வருமானம் முதல்ல வேணும். முதல்ல எங்க உடலையும் சரியாகி கொடுத்துட்டு வந்து சரியாகி கொடுத்தா அதே போல யாராவது ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தி பார்த்து விடுன்னு கேட்டு வந்திருக்கேன். உங்க தெய்வம் கூட நிக்குதா நிக்கலன்ற ஒரு கேள்வி கேட்டு வந்திருக்கேன். உங்க தெய்வத்துல பேசி பார்த்தா உங்க தெய்வத்தோட அனுகிரகம்லாம் இருக்கு, நல்ல வார்த்தை இருக்கு. ஆனா நல்ல வார்த்தையை நம்மளை கைப்பிடிச்சு தூக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான். சொல்ல புரியல. அப்ப அதெல்லாம் வேடிக்கை பார்க்குதா? வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை நான் நீக்கி கொடுத்துறேன், சரியாகி கொடுத்துறேன். நீங்க என்ன செய்யணும்னா செவ்வாய் வெள்ளிக்கு உங்க வீட்டுல சாம்பிராணி போக போடுங்க. அதை வீட்டுக்குள்ளேயும் கொண்டு போங்க, வீட்டுக்கு வெளியிலையும் கொண்டு போங்க. மறந்துடக்கூடாது மானே. இது மாதிரி கடைபிடிச்சுக்கோங்க. அதே போல நல்ல வார்த்தையை கடன்லாம ஆலோசிச்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. வருமானத்தையும் நிப்பாட்டி கொடுத்துறேன். அதே போல வீட்டுல இருக்க உடல் ரீதியா பிரச்சனையும் சரியாகி கொடுத்துட்டு வந்துங்க. உங்களுக்கு உடல் ரீதியா இருக்க பிரச்சனையும் சரியாகி கொடுத்துட்டு சரியாகி கொடுத்தா அந்த அப்படம் மறந்துறேன். வீட்டுல ஒரு இட பிரச்சனையும் இருக்கு, அதையும் முடிச்சு கொடுத்தா அந்த அப்படம் மறந்துட மாட்டீங்களே. வேற என்ன அப்ப என்ன செஞ்சு கொடுக்கணும்?
இந்த காலேஜ் நல்லா தோட்டத்தால் மரத்தை
செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களாடா? கனிமுறை
பிள்ளைங்க நல்லா படிக்கணும்.
இந்த நான் நல்ல வார்த்தை உன் பிள்ளை இதை கூடிடாத்தா.
பொண்ணு படிக்கிறதுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்.
நான் பிள்ளைகளுக்கு வருமானம்
அதுக்கு கருப்பை வந்து இறங்குறியான்னு சொல்றாங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு.
என்னை பதில் சொல்ல விடணும். உன் பிள்ளைகளுக்கு வருமானத்துல உட்கார வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன், மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல. இப்ப யாருக்கு வந்து கருப்பை வந்து உட்கார? உன் பிள்ளைக்கா? உன் பையனுக்கா?
பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளை.
பொண்ணுக்கா? உன் தலை காட்டுறேன், சும்மா தலையை மட்டும் காட்டு பார்த்து சொல்றேன். டேய் சரி, நல்லா வார்த்தை கேட்டு தெய்வம் தான் வருது, அதை கட்டி மறைக்கணும்டா. இல்லைன்னா பிள்ளையோட வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனை ஆகும். இந்த பிடிங்க, கூப்பிட்டு வர்றீங்களா ஒரு நாள்?
ம், கண்டிப்பா கூட்டு வரேன்.
மறந்துடக்கூடாது.
ம், கூட்டு வரேன்.
டேய் கண்டிப்பா மறைச்சாகணும். அதாவது ஏன்னா ஏன்ற சொல்லிடுறேன், நான் விவரத்தை சொல்லிடுறேன். நல்ல வார்த்தை, தெய்வம் இருந்தா நல்லது தானே, தெய்வம் இருந்தா நல்லது தான். என்னையா நீ கட்டி மறைக்கணும்னு சொல்ற அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டீங்களா? அதாவது நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். போற இடத்துல எல்லாம் நம்ம பிள்ளை என்னாச்சு, பெரிய பிள்ளையா இருக்கு. அதே போல போற இடத்துல எல்லாம் அது வாட்டில் ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொன்னு என்னன்னா, வாழ்க்கைக்குன்னு போகும்போது அது ஒரு இடைஞ்சல்ல நிற்கும். எப்படி இடைஞ்சல்ல நிற்கும்? அது நல்லது செய்யுமா? அங்க போய் அந்த தெய்வத்துக்கு இடைஞ்சல் ஆகுச்சுன்னு வச்சுக்க, என்ன ஆகும்னா பிள்ளைகிட்ட ஏதாவது கருவிட தங்க விடாது. அதே போல பிள்ளை செய்யற காரியங்கள்ல எதையுமே செய்ய விடாம தடுத்துரும். அப்ப அந்த தெய்வத்தை நம்ம கட்டி மறைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ போற இடத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்ப அவங்க தெய்வம் தான் பேசும்.
சரி.
இத நல்ல வார்த்தை பிள்ளைக்கு, இது பிள்ளைக்கும் உங்களுக்கு முதற்கொண்டு எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்குறேன். இதை என்ன செய்யறீங்கன்னா முதல்ல இதுல ஒரு சூடத்தை ஏத்துங்க. எல்லாருடைய தலையிலே வைங்க, எல்லாருடைய தலையிலே வைங்க. வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டவும் செஞ்சிருக்க. எல்லாருடைய தலையில வைக்கணும், வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டவும் செஞ்சிடணும், மறந்துடக்கூடாது. காட்டி முடிச்சுட்டு வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டி முடிச்சுட்டு மூணு பங்கா எடுத்துக்கோங்க. ரெண்டுல குங்குமம் தடவிக்கோங்க. ஒன்ன நிரசம் தண்ணிகள் அந்த வீடு புறம் தெளிங்க, இன்னொன்று குங்குமம் தடவை அந்த வீட்டு வாசல்ல தெளிங்க, இன்னொன்று குங்குமம் தடவாத இருக்கு. அதை எல்லாரும் முகத்துல அடிச்சுக்கோங்க, ஒரு மடக்கு புடிச்சுக்கோங்க, மறந்துடக்கூடாது. தனி உடைய கண்டிப்பா உங்க பிள்ளைய ஒரு தடவை கூப்பிட்டு வந்துருங்க. அதே போல வருமானத்துல முன்னேற்றம் ஏற்படுத்தி கைப்பிடிச்சு மேலே தூக்கி பிள்ளைக்கு வருமானத்திலே உட்கார வச்சு கொடுக்குறேன். இதை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்கோங்க. பதினோரு ரூபா காணிக்கை அடிச்சுக்கோ, பக்கத்துல பதினோரு ரூபா காணிக்கை அடிச்சுக்கோ. விடாம விளக்கு போடுங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாளைக்கு போட்டால் போதும். உங்க தெய்வத்துக்கு நீங்க போகணும்.
சரி
மறந்துடக்கூடாது. வீட்டுல சாம்பிராணி போக போடுங்க. கடன் இல்லாம வாழ வச்சு கொடுத்துறேன். முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்குறேன். கை கால் சுகத்தையும் கொடுக்குறேன்.
சாமி, விளக்கு நான் விளக்கு நான் போடணுமா?
மறந்துடக்கூடாது. நல்லா வீட்டுல யார் இருக்கீங்களோ அவங்க போட்டா போதும்.
சரி.
எந்திரிச்சுக்கடா மகளே. நல்லா வார்த்தையிடு. உன் பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், செஞ்சும் கொடுத்துருவேன். பயப்பட நான் போயிட்டோம். இந்த இதை உடலுக்கு பயன்படுத்தணும். குடிமகளே, உடலுக்கு பயன்படுத்தி குடிக்க பயன்படுத்தி.